ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மத்தி மீன் அப்படின்னு சொல்லப்படுற சாளை மீன் இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இந்த ஒரு மீன் மட்டும்தான் எல்லா வயசுக்காரங்களும் எந்த நோய்க்காரங்களாக இருந்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரே மீன். கடலில் எத்தனை லட்சம் மீன் இருந்தாலும் சரி, ஆனால் இந்த மீன் வந்து ரொம்ப நல்லது. கழுவி எடுத்தாச்சு. இனி ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதோட கூட புளி கரைசல் ஊற்றி மஞ்சள் மல்லி வத்தல் உப்பு எல்லா பொடியும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு இந்த கழுவி வச்ச மீனையும் போட்டு வேக வச்சு எடுத்தால் அதான் மீன் குழம்பு. ரொம்ப சிம்பிளானது, ஈஸியானது, சத்தானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.